குஜராத் அணியின் கேப்டனாக முதல் சீசனில் வின்னர், அடுத்த சீசனில் ரன்னர் என்று கலக்கிக் கொண்டிருந்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல்லிலும் குஜராத் அணியிலேயே தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட போது திடீர் திருப்பமாக தான் பல ஆண்டுகளாக விளையாடிய மும்பை அணிக்கே திரும்பினார் ஹர்திக். அடுத்த திருப்பமாக மும்பை அணிக்காக ஐந்து கோப்பைகளை வென்று கொடுத்த ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து விலக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக அறிவித்தது மும்பை அணி நிர்வாகம். ஹர்திக் பாண்டியாவிற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறீர்கள் என மும்பை அணி நிர்வாகத்தை நோக்கி கேள்விகள் எழாமல் இல்லை. இருந்தாலும் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங், கேப்டன்ஷிப் என அனைத்து துறைகளிலும் தனது திறமையை நிரூபித்து இந்திய அணியின் இன்எவிட்டபிள் பிளேயர் தான் ஹர்திக் பாண்டியா என மும்பை இந்தியன்ஸ் தாண்டி கிரிக்கெட் ரசிகர்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஒரு வீரன் விமர்சனங்களினால் வளர்த்தெடுக்கப்படுவான், அந்த விமர்சனங்களையே மாலையாக்கி அணிந்து கொள்வான் என்ற வாசகம் இந்த வீரருக்கும் பொருந்தும். குஜராத் மாநிலம் சூரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பிறந்தவர் ஹர்திக் பாண்டியா. இவரது அண்ணன் குர்னால் பாண்டியா. இவர்களது அப்பா கார்களுக்கு பணம் கொடுக்கும் தொழில் செய்து வந்தார். தன்னுடைய இரண்டு மகன்களுக்கும் கிரிக்கெட் மீது இருந்த ஆர்வத்தை கவனித்து சூரத்தில் இருந்து வதோதராவுக்கு இடம்பெயர்ந்தார். அங்கிருந்த கிரண் மோர் கிரிக்கெட் அகாடமியில் மகன்கள் இருவரையும் சேர்த்து விட்டார். அப்பாவின் ஒத்துழைப்பு பாண்டியா சகோதரர்களுக்கு பெரும் ஊக்கத்தை கொடுத்தது. உள்ளூர் அணிக்காக சிறப்பாக விளையாடி வந்த ஹர்திக் பாண்டியாவை கவனித்தது மும்பை இந்தியன்ஸ் அணி. இதனால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடந்த ஏலத்தில் தங்களுடைய அணியில் பாண்டியாவை எடுத்தனர். பாண்டியாவின் வாழ்க்கையை மாற்றியது அந்த ஏலம்தான். I P L போட்டிகளில் ஹர்திக் சிறப்பாக விளையாட இந்திய அணிக்கான வீரர்கள் பட்டியலிலும் இடம்பெற்றார் ஹர்திக் பாண்டியா. வெறும் இருபத்தி இரண்டு வயதேயான பாண்டியாவுக்கு சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் விளையாட வாய்ப்பு வந்தது. அறிமுக போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றி அனைவரையும் அசரடித்தார். அதே ஆண்டில் நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் போட்டியிலும் அறிமுகமானார் பாண்டியா. ஒரு பக்கம் நாட்டுக்காக, மறுபக்கம் மும்பை இந்தியன்ஸ்க்காக என இரு பக்கமும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி வந்தார். இந்நிலையில்தான் பாண்டியாவுக்கு வந்தது சோதனை. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் அனைத்து வகை கிரிக்கெட் போட்டிகளிலும் விளையாட தொடங்கியிருந்தார் ஹர்திக் பாண்டியா. இதனால் அவருக்கு அடிக்கடி காயம் ஏற்பட சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதில் சிக்கல் ஏற்பட்டது. ஆனாலும் சமாளித்து வந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட காயம் பாண்டியாவின் கிரிக்கெட் வாழ்க்கையை புரட்டி போட்டது. கால்களில் ஏற்பட்ட காயம் காரணமாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஹர்திக் பாண்டியா சற்று கடினமான நிலையை எதிர்கொண்டார். குறிப்பாக அவரால் வழக்கம் போல பந்து வீச இயலவில்லை. காயத்திற்கு முன்பு வரை ஆல்ரவுண்டராக இருந்த ஹர்திக் பாண்டியா காயத்திற்கு பிறகு வெறும் பேட்ஸ்மேனாக மட்டும் அணியில் களமிறங்கி வந்தார். இது பல தரப்பில் இருந்தும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இவர் பேட்ஸ்மேனாக மட்டுமே களமிறங்கினார். இந்த தொடரில் ஹர்திக் பாண்டியா சரியாக விளையாடவும் இல்லை. இதனால் பாண்டியாவின் தேர்வு குறித்து பலரும் விமர்சிக்க தொடங்கினர். முழு பிட்னஸில் இல்லாத நபரை எதற்காக அணியில் எடுத்தீர்கள் என்ற கேள்விகள் பறந்தன. இந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் முடிவு கட்டும் வகையில் ஹர்திக் பாண்டியா மேலும் கடினமாக உழைத்தார்.
தன்னை விமர்சனம் செய்த அனைவருக்கும் தன்னுடைய ஆட்டத்தின் மூலமாக பதிலளிக்க நினைத்தார். இதற்காக ஹர்திக் பாண்டியா கடினமாக பயிற்சி எடுத்தார். தீவிரமாக வலைப்பயிற்சியிலும் ஈடுபட்டார். இதனிடையே எதிர்பாராத வகையில் பாண்டியாவை அணியிலிருந்து விடுவித்தது மும்பை இந்தியன்ஸ். ஆனால் பாண்டியாவுக்கு அடித்தது மற்றும் ஒரு வாய்ப்பு. I P L தொடரில் புதிதாக அறிமுகமான gujarat titans அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார் பாண்டியா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு I P L தொடரில் சிறப்பாக பேட்டிங் மற்றும் பவுலிங் ஆகிய இரண்டையும் செய்தார். மீண்டும் பழைய ஹர்திக் பாண்டியாவாக மாறத் தொடங்கினார். I P L தொடரில் முதல் முறையாக களமிறங்கிய அணி I P L கப்பையே வெல்ல முக்கிய காரணமாகவும் அமைந்தார். I P L தொடரில் சிறப்பாக செயல்பட்டதன் மூலமாக இந்திய அணியில் விளையாடும் வாய்ப்பை மீண்டும் பெற்றார். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் இடம் பிடித்து அந்த தொடரில் சிறப்பாக விளையாடினார். இதன் காரணமாக அயர்லாந்து டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். அயர்லாந்து தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஹர்திக் பாண்டியா இந்திய அணி தொடரை வெல்ல முக்கிய காரணமாக அமைந்தார். அதன் பின்னர் இங்கிலாந்து டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடரிலும் ஹர்திக் பாண்டியா அசத்தினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஏற்பட்ட காயத்திலிருந்து மீண்டு வந்து இந்திய அணியில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி I P L மூலம் கேப்டன்சி அனுபவம் பெற்று இந்திய கிரிக்கெட் அணியின் முக்கிய முகமாக மாறியிருக்கிறார் ஹர்திக் பாண்டியா. ரோஹித்துக்கு பிறகு இந்திய அணியை அனைத்து வகை ஆட்டங்களிலும் தலைமை தாங்கும் இடத்திற்கு நகர்ந்திருக்கிறார். தோனியிடம் இருக்கும் கூலான அணுகுமுறையும் கோலியிடம் இருக்கும் அக்ரசிவான ஆட்டமும் ஒரு சேர பாண்டியாவிடமும் இருக்கிறது. அடுத்த மாதம் நடைபெற இருக்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்திய அணிக்கு துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் ஹர்திக் பாண்டியா. பிளே ஆஃபில் மும்பை அணி தகுதி பெறாதது, தனது மோசமான ஃபார்ம் போன்ற கசப்பான சம்பவங்களை மறந்து தனது வழக்கமான ஃபார்மிற்கு திரும்பினால் எதிரணி பவுலர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பார் ஹர்திக் பாண்டியா. ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையை தவறவிட்ட இந்திய அணி டி டுவெண்டி உலகக்கோப்பையையாவது தட்டி தூக்க வேண்டுமென ரசிகர்களின் கனவை நிறைவேற்றும் வகையில் ஹர்திக் பாண்டியாவின் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.